Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது இன்னைக்கு காலையில் நீங்கள் பத்திரிகைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா, எந்த பத்திரிகை திருப்பினாலும் அதில் வந்து ஒரு முழு பக்க விளம்பரம். அதில் வந்து என்ன அப்படின்னா, tamilnadu இந்தியாவிலேயே முதலிடம். ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின்கார் அவர்கள் வந்து எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தமிழகத்தில் நடக்கு. அந்த திராவிடியா மாடல் ஆட்சி இன்னைக்கு இந்த விளம்பரத்தை கொடுத்துருக்கு. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிதி ஆயோக் நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த இதில் கொடுத்திருந்த அறிக்கையில் வந்து தமிழகம் வந்து வறுமை ஒழிப்பு, சுற்றுச்சூழல் பர பர குறைந்த செலவில் மாசில்லா எரிசக்தி ஆகியவற்றில் தமிழகம் முதலிடத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டு கீழே ஒரு அஞ்சாறு லைனை போட்டு இது எல்லாமே தமிழகத்தில் வந்து தமிழகம் தான் வந்து இந்தியாவிலே முதலிடங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை சொல்லியிருக்காங்க. மேலும் பத்து குறியீடுகளில் tamilnadu முன்னிலை அப்படின்னு சொல்லி போட்டு கீழே ஒரு இதை கொடுத்துட்டாங்க. அதில் வந்து முக்கியமாக சவ சமத்துவமின்மையை குறைத்தல், அதாவது ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை இவங்க குறைச்சதுல தமிழகம் ரொம்ப முன்னிலையில இருக்குங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு பண்ணியிருக்காரு. அமைதியை காத்தல், நீதி நிர்வாகம், வலுவான நிறுவனங்கள், இதுல எல்லாம் வந்து தமிழகம் வந்து ஆக சிறந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை வந்து உருவாக்கியிருக்காரு மு க ஸ்டாலின். இது எதனால இந்த முழு பக்க விளம்பரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிதி ஆயோக் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க அறிக்கை வெளியிட்ட உடனே திரு annamalai ஐபிஎஸ் வந்து தமிழகம் வந்து அந்த நிதி ஆயோக் அறிக்கையின்படி தமிழகம் எத்தனாவது இடத்துல இருக்கு, எந்த எந்த துறையில எத்தனாவது இடத்துல இருக்கு, என்ன லட்சணத்துல இருக்குங்கிறதெல்லாம் பட்டியலிட்டு அவர் எல்லாத்தையும் அப்பட்டமா வெளிப்படுத்திட்டார். இப்ப annamalai ஒரு மனிதர் இங்க தமிழகத்துல இல்லைன்னா திமுக ஆட்சியினுடைய எந்த பித்தலாட்டமும் வெளியே வந்திருக்காரு. இதை அவர் வெளியிட்டதுனால வேற வழி இல்லாம பூசி மெழுகி, அதாவது இருக்க மாதிரி ஏன் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி, அதாவது முதல் பத்து இடத்துல இருக்குன்ற மாதிரி சொல்லணும், இல்லைன்னா முன்னிலையில் இருக்குன்னு பொதுவான வார்த்தையை போடணும், எதையாவது ஒண்ணை போட்டு தமிழகம் ஒன்னா நம்பர் அப்படிங்கிறத சொல்லணும். நான் சொல்றேங்க, லஞ்சம் வாங்குறதுல தமிழகம் நம்பர் ஒன்னா இருக்கு சார், சந்தேகமே கிடையாது சார். ஊழல் செய்யறதுல தமிழகம் ஒன்னாவது இடத்துல இருக்கு சார். முதல் ஒரு வருஷத்துலேயே முப்பதாயிரம் கோடிக்கு மேல மு க ஸ்டாலின்காருடைய புத்திர பாக்கியமும் மருமகனும் சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டாங்கிறத அன்றைக்கு இருந்த தமிழக நிதி அமைச்சர் பி டி எல் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே வெளிப்படுத்திட்டார். அது உண்மை, எல்லாருக்கும் தெரியும். திமுகவில் உள்ள சாமானிய தொண்டர்கள் முதற்கொண்டு தமிழகம் வந்து இந்த திராவிடிய மாடல் ஆட்சியில என்ன லட்சணத்துல இருக்கு, எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்குன்னு தெரியும். அப்புறம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு சொல்லவே வேண்டாம். நீங்க சமூக நீதி, இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் ச தமிழகம் முன்னிலையில் இருக்குன்னு இவரு சொல்லார்ல. அங்க மலத்துல குடிநீர்ல மலத்தை கலந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னமும் ஒருத்தனையும் கண்டுபிடிக்கல. சரியா? அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயத்தை, அதாவது நீதி, அமைதி, நீதி மற்றும் வலிமையான நிறுவன குறி குறியீட்டு இதுல வந்து தமிழகம் வந்து முன்னிலையில் இருக்குங்கிறது ஒன்பதாவது இடத்துல இருக்கு.
முதல் இடத்துல இல்ல, ஒன்பதாவது இடத்துல இருக்கு. இதை விட இன்னும் ஒரு முக்கியமான தகவல் சொல்றேன். நிலத்தில் வாழும் வாழ்க்கை குறியீடுன்னு ஒண்ணு இருக்குங்க. நிலத்தில் இந்த பூமியில வந்து வாழ்றதுக்கு தகுதியான இடம் அப்படிங்கன்னா அந்த எது சிறந்த இடம் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது அதுல ஒரு குறியீடு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதுல தமிழகம் எத்தனாவது இடத்துல இருக்கு தெரியுமா? வாழ தகுதியான இடம்னு எடுத்துருங்க, கரெக்டா இருக்கும் அந்த வார்த்தை. வாழ தகுதியான சிறந்த இடமாக இருக்கக்கூடிய இந்தியாவிலே நீங்க எடுத்தீங்கன்னா தமிழகம் பதினைந்தாவது இடத்துல இருக்கு. இந்தியாவுல வாழ தகுதியான இடத்துல பதினைஞ்சாவது இடம்னா என்ன அர்த்தம்? தகுதி இல்லாத இடம்னு அர்த்தம். எவ்வளவு முன்னேறிய மாநிலம் தமிழகம். எல்லோருக்கும் உலகத்துக்கே வந்து வழிகாட்டிய மாநிலம் தமிழகம். வந்தவங்களெல்லாம் வாழ வைத்த மாநிலம் தமிழகம். வந்தவங்க இடையெல்லாம் முதலமைச்சர் ஆக்கிய மாநிலமும் தமிழகம் தான். இப்போதைய முதலமைச்சர் கொண்டு யாரும் இதுக்கு முன்னாடி இருந்த பல முதலமைச்சர்கள் வந்து தமிழர்களே அல்ல, வந்தேரிகள். அதான் வந்தவர்களெல்லாம் கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்கணும். அப்படி ஒரு பெரிய சிறப்புமிக்க ஒரு மாநிலம், எந்த சந்தேகமும் கிடையாது. கல்வி எம்ஜி காமராஜருங்கிற ஒரு பெரிய புண்ணியவான் நமக்கு கிடைச்சதுனால கல்வியில வந்து அப்போதே நம்ம வந்து கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சிட்டோம். மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரத்தை போட்டது வந்து காமராஜர். எந்த யாராலையும் அதை மறுக்க முடியாது, எந்த நபராலையும் அதை குறை சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு அஸ்திவாரத்தை போட்டதுனால தான் அதுக்கு பின்னாடி வந்து தமிழகம் கல்வியில முன்னேறி வர்றதுக்கு நல்ல வாய்ப்பா இருந்துச்சு. இப்போ தரந்தாழ்ந்த கல்வியை நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கோம். தரம் கெட்ட கல்வி. இவங்க வந்து கதை சொல்லுவாங்க, தமிழகம் வந்து கல்வியில முன்னேறி இருக்கு, தனியார் கல்வி நிறுவனங்கள்ல தரமான கல்வி இருக்கு. ஏன்னா அது மத்திய அரசு கல்வி கல்வி திட்டம். அதை பின் மத்திய அரசு கல்வி திட்டத்தை பின்பற்றக்கூடிய சிபிஎஸ்சி, மெட்ரிகுலேஷன் இதெல்லாம் வச்சு எல்லாமே மத்திய அரசு அடிப்படையில் வருதுல. மத்திய கல்வி திட்டத்தை அமல்படுத்தக்கூடியது அத்தனையுமே தனியார் கல்லூரிகள், தனியார் பள்ளி நிறுவன கல்வி கூடங்கள், பள்ளிகள். அந்த பள்ளிகள்ல தான் தரமான கல்வி இருக்கு. அதுலதான் நீட்ல அதிகமா பாஸ் ஆகிறாங்க. அதுதான் தமிழக இந்தியாவுல வந்து தமிழகம் வந்து கல்வியில உயர்ந்த இடம்னு காணிக்குதே ஒழிய, அதிகமான மக்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்கள் அடிப்படையில நம்ம கல்வி நிர்ணயம் செய்யப்படவில்லை. அது வந்து மிக கேவலமான ஒரு கல்வி திட்டம். அதுவும் குறிப்பா சொன்னா ச சமச்சீர் கல்வி திட்டம்னு ஒரு கல்வி திட்டத்தை முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி காருவும் அப்புறம் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காருவும் சேர்ந்து தான் கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு இவர் தான் வந்து துணை முதலமைச்சர். அந்த கல்வி திட்டம் தான் தமிழகத்துல வந்து ஒஸ்ட் கல்வி திட்டம். ஒரு தரங்கட்ட கல்வி திட்டத்தை அமுல்படுத்தி விட்டதுனால தான் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போக வேண்டியதாகி போச்சு. தமிழக அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள், அரசு பள்ளிகள், அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகள், இந்த ரெண்டுல மட்டும்தான் அது இருக்கு. திமுக காரன் நடத்துற எந்த பள்ளிக்கூடத்துலையும் அந்த கல்வி திட்டம் கிடையாது. திமுகவினர் திமுகவில் உள்ள எந்த எம்எல்ஏ, அமைச்சர்கள், எம்பிக்கள், மாவட்ட செயல், ஏன் ஒரு வட்ட செயலாளர் முதற்கொண்டு அவங்களுடைய குழந்தைகளை இந்த சமச்சீர் கல்வி திட்டத்துல சேர்த்ததே கிடையாது. சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு குப்பை கல்வி திட்டம். அப்ப அதுல யாரு படிச்சுட்டு இருக்காங்க? நம்ம வாரிசுகள் படிச்சுட்டு இருக்கு. குப்பனும் சுப்பனும் ஏழை பாழைகள் பிள்ளைகள் வந்து அதுல படிச்சுட்டு இருக்கு. ஆண் பெண் சமத்துவ குறியீட்டில் பத்தாவது இடத்துல இருக்கு.
இங்கே தான் இவங்க சமூக நீதி, சமநீதி, எல்லா நீதியும் இங்கே தான் இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இது பெரியார் மண், இது இந்த மண் எல்லாம் சொன்னாங்க. அந்த வெங்காய மண் என்ன லட்சணத்துல இருக்குன்னா, ஆண் பெண் சமத்துவ குறியீட்டுல நம்ம பத்தாவது இடத்துக்கு போயிட்டோம். சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதார குறியீட்டில் ஒன்பதாவது இடத்துல இருக்கும். ஒன்பதாவது இடம் எவ்வளவு பின்னாடி போயிருக்கும் பார்த்துருங்க. நிலையான நகரங்கள் மற்றும் சமூக குறியீட்டில் பத்தாவது இடம். பொறுப்பான நிகழ்வு மற்றும் உற்பத்தி குறியீட்டில், உற்பத்தி முக்கியமானது, நுகர்வோர் மற்றும் உற்பத்தி குறியீட்டுல பத்தாவது இடத்துல இருக்கும். இன்னமும் அது பின்னாடி போயிடணும். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல பாருங்க, இவங்க அதை பத்தி எதுவும் கவலைப்படல. அதனால அப்புறம் நான் ஏற்கனவே சொன்னதுதான், அதாவது வாழ தகுதியான இடம்ங்கிற இடத்துல தமிழகம் பதினைந்தாவது இடத்துல இருக்கு. வாழ்றதுக்கு தகுதியான சிறந்த இடம் அப்படிங்கிறதுல பதினைந்தாவது இடம் எங்கேயோ போயிட்டு மிக கேவலமான ஒரு சூழ்நிலை அது. தமிழகத்துல வாழ்றதுக்கு தகுதி என்ன இருக்கு சொல்லுங்க? ஒரு தேசிய கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னை மாநகர்ல, அதுவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்காரனுடைய சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளால பகல் வேளையில செம்பியம் காவல் நிலையத்திலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவுல அவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வீட்டு வாசல்ல வச்சியே சர்வ சுதந்திரமாக வந்து கூலிப்படை வந்து வெட்டி போட்டு போறாங்க அப்படின்னா இங்க வாழ்றதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்றீங்க? ஒரு மாவட்ட தலைவர், அதுவும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாவட்ட நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவர், திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர், இருந்த தலைவர், அவருக்கு உத்த உயிருக்கே உத்தரவாதம் இல்லாம போச்சுதே. அவரை கொன்னு எரிச்சு விட்டாங்களே ஐயா. இது வரைக்கும் அதுக்கு நீதியும் கிடைக்கல, பேதியும் கிடைக்கலையா. முப்பது பேருக்கு மேல பட்டியல் போட்டு கொடுத்தாருல, யாருக்கு மேலாவது நடவடிக்கை எடுத்தாங்களா இது வரைக்கும்? வாழ தகுதி இல்லை. அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மதுரையில பட்டப்பகல மதுரை வடக்கு மாவட்ட துணை செயலாளர் பாலசுப்ரமணியம் காலையில வாக்கிங் போகும்போது, அதுவும் ப அது அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவருக்கு வீட்டு பக்கத்திலேயே ஓட ஓட விரட்டி கொண்டுட்டு போயிட்டாங்களே. அப்புறம் வாழ்றதுக்கு இங்க என்ன தகுதி இருக்கு? வாழ அது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. jayalalitha அவங்க இருக்கும்போது வந்து வேற கதை. இந்த சட்டம் ஒழுங்கு இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து உண்மையிலே அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ராயல் சல்யூட் அடிக்கலாம். அவங்க உண்மையிலே திறமையாக அதை கையாண்டாங்க, அதில் எந்த இதுவும் கிடையாது. இப்போ நம்ம நாட்கள் போக போக அந்த அனுபவங்கள் கூட கூட வளர்ச்சிகள் அடைய அடைய இன்னும் முன்னோக்கி தான் நம்ம போகணும். ஆனால் தமிழகம் பின்னோக்கி போகுது. சட்ட ஒழுங்கு இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லா அவங்க அந்த குடும்பத்தை தவிர வேற யாரும் சார் கவனிக்கிறாங்க? அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சது முழுக்க முழுக்க வந்து அந்த கோபாலபுரம் குடும்பம்னு சொல்லக்கூடிய அந்த ஓங்கோல் குடும்பத்துக்கு மட்டும்தான் எல்லாம் நடக்கணும். அவங்க தான் க நிலத்தை வாங்கினாலும் அவங்க தான் வாங்கணும், ஜி ஸ்கொயரு. அதே மாதிரி வாட்டர் கம்பெனி வச்சாலும் துர்கா ஸ்டாலின் தான் வச்சு அவங்க தான் நடத்தணும். அக்வாஃபினா வர விற்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் ஒரு நிலைப்பாடு. jayalalitha அந்த அம்மா வந்து இருக்கும்போது பத்து ரூபாய்க்கு ஒரு தண்ணி கொடுத்தாங்க.
உண்மையிலே பத்து ரூபாய்க்கு ஒரு பாட்டில் தண்ணி கொடுத்தாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு இப்போ வந்து ரயில்வேல கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு புரோஜனமான ஒரு இது. எங்கேயாவது வெளியூருக்கு போகிறாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ நாகர்கோயிலுக்கு போகிறாங்கன்னா ரெண்டு பாட்டில் தண்ணி வாங்கி வச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். இந்த அக்வாஃபினாவோ மற்றவங்களாம் இருபது ரூபாய்க்கு விற்கும்போது இவங்க பதினஞ்சு பத்து ரூபாய்க்கு விற்கிறது வந்து பாதி ரேட்டு. அப்போ அரசாங்கம் தண்ணியை விற்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்டது இந்த கம்யூனிஸ்ட், அந்த சீனா சீனாவிலிருந்து அஜெண்டா என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டுமே கேட்டு செய்துட்டு இருக்காங்கல்ல கம்யூனிஸ்டுக்காரங்க. அவங்க வந்து போராட்டம்லாம் விவாதம்லாம் நடத்திட்டு இருந்தாங்க அந்த நேரத்தில். இன்னைக்கு அதை காலி பண்ணிவிட்டாங்க. காலி அது இல்லாமல் போயிட்டு அப்படியே அதை அப்படியே சுத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மக்களுக்கு அது நல்லது தானே, அது மக்கள் பயன்படுத்திட்டு போகிறாங்க. அரசாங்கத்துக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்காது, ஆனால் வந்து ஒரு சொற்ப லாபம் கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் மக்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளது தானே. அதே மாதிரி தான் அம்மா உணவகம், அதையும் இழுத்து மூடிட்டு நிறைய இடத்துல இழுத்து மூடிட்டாங்க. தரமில்லாத நீங்கள் சாப்பாடு நல்லா இல்லைன்னு எவனும் வாங்க மாட்டான். ஓசியில் கொடுத்தா கூட வாங்கி சாப்பிட மாட்டான். நீங்கள் ஓசியில் கொடுங்க, ஆனால் அது தரமில்லாத இதை கொடுங்க, டேஸ்ட் இல்லாததை கொடுங்க, உப்பு சப்பு இல்லாமல் கொடுங்க, வாங்கி திங்க மாட்டான். ஒரு நாள் வருவான், பார்ப்பான், அந்த சரி அது நல்லா இருக்காதுப்பா, அது காசு கொடுத்து நான் இங்கே சாப்பிட்டு போகிறேன்ட்டு போயிடுவான். இது இயல்பாக எல்லாருமே உள்ளதான். ஓசியில் கொடுத்தா கூட நல்ல த நல்ல பொருளாக இருந்தால் தான் யாரும் வாங்குவோ செய்வாங்க. அப்போ இந்த மாதிரி அம்மா உணவகத்தை சீரழித்து எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து இப்போ வந்து ஒரு நாடகம் நடத்திட்டு இருந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்கார். அமைதி, நீதி மற்றும் வலிமையான நிறுவன குறியீட்டில் ஒன்பதாவது இடத்துல தமிழகம் இருக்கு. அமைதியான மாநிலம்னு பேரெடுத்த ஒரு மாநிலம், அமைதி பூங்கான்னு பேரெடுத்த ஒரு மாநிலம். இன்னைக்கு அதனுடைய லட்சணம் என்னன்னா ஒரு கொலைகார மாநிலமாக மாறிட்டு இருக்கு. அதே போதைப் பொருள் சொல்லவே வேண்டாம். தமிழகம் முழுக்க போதைப் பொருள் கட் தங்கு தடை இல்லாமல் சப்ளை ஆகிட்டு இருக்கு சார். நீங்கள் எங்கேயுமே அதெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தானே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து முயற்சி பண்ணீங்கன்னா நடக்கும். அப்படின்னா தங்கு தடை இல்லாமல் தமிழகம் முழுக்கவே நடக்குன்னா அரசாங்கமே முதலமைச்சருக்காருவே அதுக்கு வந்து உடன்பட்டு இருக்காரு அப்படிங்க. அப்படிதானங்க கள்ளச்சாராயம் காய்ச்சறது நம்ம தான் பல தடவை பேசிவிட்டோமே. கள்ளச்சாராயம் காய்ச்சறது திமுக காரன், அதை கடத்துறதும் திமுக காரன், விற்கிறதும் திமுக காரன், பாதுகாப்பாக இருக்கிறது எல்லாம் திமுக அமைச்சர்கள். திமுக அமைச்சர்களுக்கு நேரடி பங்கு அப்படின்னா முதலமைச்சருக்காருக்கு மறைமுக பங்கு. எப்படி காப்பாற்றுவாங்க? எப்படி காப்பாற்ற தான் செய்வாங்க, எப்படி தடுப்பாங்க? அது இல்லாமல் எப்படி பண்ணுவாங்க? கல்வராயன் மலையில கஞ்சா விற்க கஞ்சா விளையுதுங்கிறத பயிரிட்டு இருக்காங்க, ஊடு பயிராங்கிறது தெரியாம ஒரு முதலமைச்சர் நம்ம நாட்டில் இருக்காரா? தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படி இல்லை, தெரியும், அவங்க அதை கண்டுக்க மாட்டாங்க. நாங்க சார் அதாவது தூங்குறவனை எழுப்பலாம் சார், தூங்குறவனை மாதிரி நடிக்கிறவனை நீங்க எப்படி எழுப்பீங்க? ஒரு விஷயம் வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு போகலை, நீங்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா அவர் வந்து அதை உடனடி அதை சீர்திருத்தம் பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும்னு நினைப்பார். ஆனா வந்து நீங்க திமுக காரன் பிழைக்கட்டும், திமுக காரன் கொள்ளையடிக்கட்டும், திமுக காரன் வாழட்டும், திமுக காரன் எலெக்ஷனுக்கு அவன் அந்த ஏரியாவில் உள்ள ஓட்டை வாங்கி தந்தா போதும், அதுக்காக வேண்டி அவன் என்ன வேணாலும் பண்ணட்டும்னு நினைக்கிற ஒரு முதலமைச்சரை, நினைக்கிற ஒரு ஆட்சியை நீங்க என்ன சொல்ல முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அவங்க வந்து எப்படின்னா ரூபாயை கொடுத்து ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றாலும் நாங்க வந்து ஜனநாயகம் அவன் பேசப்படும் போது அப்படி தானே அதை கடைசியில் அது ஜனநாயகம் என்றதுன்னு தானே கொண்டு முடிக்கிறாங்க. சரி பார்ப்போம், வருகிற காலத்துல எப்படி வேணாலும் அதுக்கும் ஒரு அதுக்கும் ஒரு ம மருத்துவம் கண்டுபிடிப்பாங்க. எது எப்படியோ annamalai அப்படிங்கிற ஒரு மா மனிதர் தமிழகத்துல கிடைச்சதுனால முதலமைச்சரே அடிச்சு பாருன்னு ஒரு பெரிய விளம்பரத்தை போட்டு பூசி மெழுக வேண்டிய நிர்பந்தம் வந்து போச்சுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல வந்து அந்த கருத்துக்கள் வந்து அதுல இந்த தமிழகம் எந்த லட்சணத்துல இருக்குது அப்படிங்கிறத வந்து அதான் வாழ தகுதியில்லாத லெவலுக்கு தமிழகம் போயிட்டு இருக்குங்கிறதையும் நம்ம இப்போ இந்த நிதி ஆயோக் அறிக்கையின் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன், தமிழகத்துல வந்து பாஜக ஆட்சிக்கு வரணும். அது கூட்டணி ஆட்சியாக வந்தாலும் சரி தான், தனி ஆட்சியாக வந்தாலும் சரி தான், annamalai ஐபிஎஸ் வந்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும். அப்படி உட்கார்ந்தா மட்டும்தான் மீண்டும் ஒரு காமராஜர் ஆட்சி இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்படி ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு நாமளால என்ன பண்ண முடியும், நம்மால என்ன பண்ண முடியுமோ அதை ஒவ்வொரு தடவை நம்ம வந்து அதை பத்தி கொஞ்சம் சிந்திச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.